Subscribe to my channel.
இந்த டிக்டாக்கு ஜிபி முத்து,
ஆமாம், நான் டிக்டாக் ஜிபி முத்து தான்.
சினிமா ஜிபி முத்து ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன?
இல்லை, டிக்டாக் ஜிபி முத்து ஆரம்பமே எனக்கு அதான் டிக்டாக் ஜிபி முத்து தான். எனக்கு இப்படி நேரம் நினச்சி பார்க்கல. ஆனால் இப்போ தான் அந்த படம், நம்ம சன் டிவி, நம்ம விஜய் டிவி, இப்போ இந்த சில சேனல்லாம் போய் இப்போ படம் ரேஞ்சில் போகுது. இப்போ படம் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து சின்ன சின்ன சீனாக வந்துச்சு. இப்போ படம் வந்து பெரிய ஹீரோ கூட கொஞ்சம் லென்த்தாக வருது. இப்போ ஃபுல் படத்தில் இருக்கிற மாதிரி வருது. அது கண்டிப்பாக படம் வெளியே வரும்.
இந்த சினிமாவில் நீங்கள் செல்ஃபோன்லேயே நடிச்சிருக்கீங்க, சினிமாவில் நடிக்க உங்களுக்கு எப்படி?
ஆமாம், அது கொஞ்சம் புதுமையாக தான் இருக்குது. செல்ஃபோனில் வந்து நம்ம ஒத்தையை வச்சு நம்ம பார்த்து வந்து நடிச்சிடலாம். ஆனால் படங்க போச்சுல வந்து இத்தனை பெரிய பெரிய கேமரா ஆட்கள் சுற்றி ஒரு 100 பேர் 200 இருப்பாங்க. அதில் அடிக்கச்சுல ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து வந்து நம்மளுக்கு சாதாரணமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் திறமையாக நடிக்கணும் வாங்கணுன்ட்டு இன்னும் சில டேரக்டர் சொல்லியிருக்காங்க. அவங்க நடிப்பிட்டு போயிட்டு இருக்கேன் நான்.
அப்போது தலைவர், இப்போ உங்களுக்கு கோயில் கட்டணும்னு ஒரு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
எனக்கு கோயிலா? எனக்கு எங்கள் கோயில் இது என்னோட நடிப்பு பெரிய பெரிய திறமையான இருக்காங்க, அவங்களுக்கு தான் கோயில் இருக்குது. நம்மளாம் இப்போ தான் சிம்பிளாக வரோம், சிம்பிளாக நுழைஞ்சிட்டு இருக்கோம். அந்த போதும் நம்மளுக்கு.
இல்லை, அப்படி கோயில் கட்டினா நீங்கள் உங்களோட ரியாக்ஷன் என்ன?
எனக்கு கோயிலெலாம் வேண்டாங்க. எனக்கு நான் இருக்கமே இருந்தால் போதும் எனக்கு.
எப்போ
ஜிபி முத்து ரெண்டாவது கல்யாணம் முடிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
சும்மா இருக்கிற ஆளை தூண்டி விட நீங்கள் தானே. என்ன திருநெல்வேலியில் போய் ஒரு ஃபங்க்ஷனில் தேவையில்லாமல் அதை கேட்டு அவள் என்ன ஏசி அதை இழுத்து விட்டு யார் இவங்க தான். இப்போ எப்படி ரெண்டாம் கல்யாணம் முடிவாகலாம்? ஜேபி முத்துக்கு ஒரே மனைவி, ஒரே பிள்ளை, ஒரே மனைவி தான்.
இன்னும் அவங்களுடைய பழக்கம் இருக்கா?
இல்லை, யார்ட்டையும் பழக்கம் கிடையாது.
இல்லை,
நம்மளாம் இந்த இப்போ நம்ம ரேஞ்சு கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் யார்ட்டையும் பழக்கம் கிடையாது.
இப்போ ஜிபி முத்து காலத்தில் வந்து பாடல்கள் மூலமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணுவீங்க, அப்படிதான் டிக்டாக்லாம் வரும்.
பாடலா? ஆமாம், டிக்டாக். ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கள்ளச்சி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட் மாதிரியே பண்ணுறாங்க. அது அது அந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அது பிடிக்கல. எனக்கு ஏற்கனவே வந்து எல்லாரும் உட்காந்து பேசுனாங்க. அவங்கள்ட்ட சில படம்லாம் வந்துச்சு, நான் நடிக்க முடியும்னு சொல்லி முடிச்சிட்டேன்.
இல்லை, அது அது செக்ஸியாகவே இந்த செல்ஃபோன்லலாம் பண்ணுறாங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க.
வியூவர்ஸ்க்கு பண்ணுறாங்க. வியூவர்ஸ்க்கு நானும் பண்ணுவேன். நானும் எல்லாரும் பண்ண தான் செய்வேன். அது பண்ணாமல் இருக்க மாட்டேன். நானும் ஒரு வாக்கியம் கிடையாது. நானும் வேற மாதிரி தான் பேசுவேன், வேற மாதிரி பண்ண தான் செய்வேன், எல்லாரும் பண்ண தான் செய்வேன். அது நம்ம ஒரு வாக்கியம் கிடையாது. அது வந்து மற்றவங்க பண்ணுறது வேற, நான் பண்ணுறது எனக்கு தானே பண்ணிக்கிட்டு அவ்வளோதான். எனக்கு நான் லெட்ரு வரும், லெட்டரில் உள்ளதை படிப்பேன், வாங்குவேன். அது எனக்கு தகுந்த பண்ணிக்கிட்டு நான்.
இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் குளிக்கிற மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சமூகத்துக்கான இது.
என்னோட நீங்கள் தான் பார்த்துருக்கீங்க போல இருக்கே.
ஆமாம்
நான் கூட அதிகமாக செல்ல பார்க்குறேன். நானே வந்து இவ்வளோ இது பார்க்கல. நீங்கள் குளிக்கிறதுலேருந்து கால்
ஆமாம், அப்படிதான். இல்லை, செல்ஃபோனை திறந்தாலே ரீல்ஸ் அப்படிதான் வருது.
அப்படிதான் கரெக்டு.
இது இளைய தலைமுறைக்கு எதிரானதா போக்கா மாறாதா? ஜிபி முத்து காலத்தில் ஒரு நல்ல ஒரு நிலை இருந்துச்சு.
இல்லை, அது வந்து நான் சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளும் வந்து லெட்டர் படிக்கும்.
இல்லை, இன்னைக்கு நீங்கள் ஒரு சமூகத்தில் ஒரு படம் மூலமாக சில கருத்துக்களை வெளியே சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கீங்க.
ஆமாம்,
சமூகத்துக்கான நல்ல கருத்துக்களை சொல்ல நீங்கள் வலியுறுத்தலாமே, தவறு இல்லையே.
அது நம்மளுக்கு நம்மளும் வந்து சும்மா லெட்டர் படித்து ஏதாவது வந்தோம். அது வந்து அவங்கவுங்களுக்கு பொறுப்பு. எதை நல்ல விஷயமா எடுத்தால் நல்லதாக நடக்கும், கெட்டதாக எடுத்தால் கெட்டதாக நடக்கும். இப்போ நம்ம வந்து டிக்டாக் பண்ணோம், வாங்கினோம், அதில் வந்து நல்லதாக செஞ்சோம். நம்ம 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 வந்து அதில் வந்தோம், வந்து வாங்கி நம்ம ஒரு சில விஷயம் நல்ல விஷயம் போயிட்டோம். சிலவங்க இன்னும் அதுலேயே தப்பாகவே இருக்காங்க. அது வந்து சில விஷயம் அப்படி தான் இருக்குது. நான் யாருக்கும் டச்சு கிடையாது.
அதுபோக இப்போ முன்னாலெல்லாம் ஜிபி முத்து அடிக்கடி நாங்கள் செல்ஃபோன்லேயும் ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பார்க்கவே முடியலையே.
இப்போ ஏன் பார்க்க முடியாது? இப்போ நான் முழுக்க முழுக்க சென்னையில் தான் இருக்கேன். எனக்கு இப்போ வந்து முன்னாடி வந்து சின்ன சின்ன சீனு நான் வீடியோ போடுவேன், வாங்குவேன், ஊரில் இருப்பேன். இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்ம படம் வந்து கொஞ்சம் லென்த்தாக பெரிய பெரிய டேரக்டர் பெரிய பெரிய இந்த ஹீரோ கூட வர்றதுனால அவங்க கூட ஒரு படம் எடுக்கிறதுக்கே 50 நாள், ஒரு மாதம் 2 மாதம் ஆயிடுது. ஃபுல்லாகவே சென்னையில் தான் இருக்கேன். இப்போ கூட 2 நாள் ஒரு 5 நாள் லீவில் தான் வந்தேன். வந்து வீட்டையும் பார்க்கணும்ல, பார்த்துட்டு வந்துட்டு நான் இன்னும் 4 நாளில் கிளம்பிடுவேன்.
இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு. ஜிபி முத்து அதில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, நான் விஜய் ரசிகர் தான். விஜய் பிடிக்கும், எல்லாரும் பிடிக்கும் எனக்கு. விஜய் பிடிக்கும், இந்த எல்லாரும் பிடிக்கும். கட்சிங்கிற இதில் போகிற ஆள் கிடையாது. நம்ம வந்து நம்ம வேலை ஒன்று இருப்போம்.
நடிகை உங்களுக்கு அரசியல் ஆசை இல்லையா?
எனக்கு அரசியல் கிடையாது.
அடுத்த கட்டம் உங்களோட ஆசை என்ன? அடுத்த இலக்கு? நீங்கள் டிக்டாக் ஜிபி முத்து இன்னைக்கு திரையில முக்கியமான ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறீங்க.
அடுத்தது நம்ம காமெடியாக நான்
அடுத்த கட்டம் உங்களோட உயர்வு வளர்ச்சி என்ன?
அடுத்த படத்தில் வந்து இன்னும் திறமையான நடிப்பு, சிரிப்பு, காமெடிகள் நிறைய பண்ணணும். அதுதான் ஆசை தவிர மற்றபடி எனக்கு எந்த வித ஆசையும் கிடையாது எனக்கு.
இல்லை, இப்போ யோகி பாபுலாம் காமெடியாக தான் உள்ளே வந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நடிகர் சூரி காமெடியாக தான் உள்ளே வந்தார். இன்னைக்கு ஹீரோ ஆயிட்டாங்க. ஜிபி முத்து எப்போ ஹீரோ பார்க்கலாம்?
இல்லை இல்லை, ஹீரோ வேண்டாம் எனக்கு. எல்லாமே யோகி வாசன் கூட அன்னைக்கு கூட பார்த்தேன், நல்லா பேசுவாங்க. சூர்யா அண்ணன் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. சூர்யா அண்ணன்லாம் ரொம்ப ஒரு பாசமான ஆள். அன்னைக்கு கூட ஆஃபீஸ் போனால் நல்லா பேசுனாங்க, அண்ணன் நல்லா இதாக இருந்தாங்க. ஆனால் நம்ம என்றைக்குமே காமெடியாக இருப்போம்.
இல்லை, எங்க ஊர்க்காரரு ஹீரோவா நடிக்கிறது எங்களுக்கு பெருமை.
அவங்க திறமை வேறு, நம்ம திறமை வேறு.
நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அது உங்களுக்கு ஆமாம் கண்டிப்பாக.
ஹீரோ ரோல் கிடைச்ச கட்டாயம் நடிப்பீங்களா?
இல்லை, ஹீரோவில் வேணால் காமெடியாகவே நம்ம என்றைக்குமே காமெடியாகவே இருப்போம். அதனால தான் நல்லாயிருக்கும், நிரந்தரமாக இருக்கும்.
ஜிபி முத்துடைய கோல் எப்படி இருக்கு? அதாவது கோல் கோல்
உங்களுக்கு ஏன்
ஏமா அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க இப்போ?
கோல், அதாவது குறிக்கோள்
குறிக்கோளா? நீங்க குறிய விட்டு கோல் முடிச்சு பேசுறீங்க. ரைட்ண்ணே.
சரி, இப்போ இந்த வயநாடு சம்பவம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பு. ஜிபி முத்து அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் வயநாடு சம்பவம் இப்போ தான் நான் பார்க்கேன். நான் வந்து ஷூட்டிங் தான் செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. அங்கே ஃபுல்லாமே செல்ஃபோன் வைக்க மாட்டாங்க. ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா டேரக்டர் நம்ம அவங்க நடிப்பை பாருங்க, அதை பாருங்க சொல்லுவாங்க. எனக்கு வயநாடு சம்பவம் இப்போ தான் தெரியுது எனக்கு. அது கண்டு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது.
சரி, ஜிபி முத்துக்கு எந்த ஹீரோயின் கூட நடிக்கிறதுக்கு ஆசை?
எனக்கு எல்லாரும் கூடயும் நடிக்கிற ஆசையாக தான் இருக்குது.
அதில் குறிப்பாக நயன்தாரா இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. எந்த மாதிரி ஹீரோ கூட
நான் சுமி நயன்தாரா சன்னியை கூட தான் நம்ம எல்லாம் பேசிச்சேன். இன்னும் நல்ல ஒரு வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் இடையில வந்து ஃபுல் சீன் இருந்துச்சு, அது நடிக்க முடியாமல் சூழ்நிலை போயிட்டு ஃப்ரெண்டு ஒரு ஆள் இறந்ததுனால அன்னைக்கு நடிக்க முடியாமல் போயிட்டு. கண்டிப்பாக சனியில் கூட நடிப்போம் கண்டிப்பாக.
நயன்தாரா
நயன்தாரா, சிம்ரன் எல்லாம் கூட நடிக்கலாம்.
திருச்சி சாதனாவும் உங்களை மாதிரி இப்போ ஃபீலிங்ஸில் இருக்காங்க. அதாவது உங்களுடைய கருத்து என்ன?
எது?
கிருத்தி சாதனா அவங்க உங்களை மாதிரி ஃபீல்டில் நல்ல இறங்கி பண்றாங்க.
அது அவங்க நல்ல விஷயந்தான் பண்ணி நல்லா இருந்து போட்டு நம்ம யாரையுமே நம்ம இது பண்ணக்கூடாது. அவங்க நடிப்பு வேற, நம்ம ஒரு திறமை வேற. ரைட், அப்படி நம்ம எப்படி போயிட வேண்டியதான்.
ஜிபி முத்து நிறைய உதவிகள்லாம் முன்னாடி பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நாங்கள்
ஆமாம், இல்லை நான் பண்ண தான் செய்கிறேன். பண்ண வெளி தெரியாமல் பண்ணுறேன். ஏன்னா சில விஷயம் பண்ண சில வந்து இப்போ நிறைய பேர் நிறைய பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி வந்து உதவிகள் வந்து ஒரு சில பேர் தான் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த உதவிங்கிறது இதுலேயே அவங்க சில வியூவர்ஸ் தேடி இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளும் பண்ண போச்சுன்னா அவங்கள பார்த்து இங்கே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து உதவி இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்சதும் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரிங்க தம்பி, நன்றி.
ஓகே.